ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இன்றைக்கி நம்ம ஒரு புதுவிதமான ஒரு ஸ்டோரி பார்க்க போகிறோம். என்ன ஸ்டோரினா, ஒரு ஊரில் மணிவண்ணன் ஒரு சின்ன பையன் இருக்கான். அவன் ஏழை குடும்பத்தில் பிறந்தவன். அவனால் ஸ்கூல் படிப்பு படிக்கிறதே பெரிய கஷ்டமாக இருந்தது அவங்க வீட்டோட நிலமைய வச்சு பார்க்கையில. அப்படி இருந்தும் அவன் ஸ்கூல் படிப்பு ஓரளவுக்கு படித்து முடிச்சிட்டான். அதுக்கப்புறம் மேல் படிப்பு படிக்கிறதுக்கு அவங்க வீட்டில் காசு இல்லாதனால அவன் ரொம்ப ஃபீல் பண்ணுறான். என்ன செய்யன்னு யோசிக்கிறான். சரி, சின்னதாக ஒரு தொழில் பண்ணுவோன்னு அந்த ஊர்லேயே உள்ள பெரிய பணக்காரங்க ஒருத்தங்க வீட்டுக்கு போகிறான். அவர்கிட்ட நடந்ததெல்லாம் சொல்கிறான். அப்போ அவர் வந்து அவன் பேசினதை பார்த்து அவனுக்கு காசு, அவன் கேட்ட காசு கொஞ்சம் கொடுத்து அவனை என்கரேஜ் பண்ணுறாரு. நீ நல்ல பையனாக இருக்க, அதனால் நீ இதை வச்சு தொழில் தொடங்கு, பிறகு தான்னு சொல்லிடுறாரு. அவனும் ஒரு பத்து கண்ணாடி வகையான பொருட்களால் செஞ்ச அழகு பொருட்களை வாங்கி விற்கிறான். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு நாலு பொருள் விற்றுருது. லன்ச் டைமில் சாப்பிட்டுட்டு மறுபடியும் வந்து கடையில் வந்து உட்காந்துட்டு யோசிக்கிறான். அந்த நாலு பொருளும் விற்றுருக்கு, இந்த காசில் நமக்கு இவ்வளோ ரூபா லாபம் கிடச்சிருக்கு, இதை கொண்டு போய் நைட்டு பணக்காரர் வீட்டில் கொடுத்துட்டு மீதி பொருள் பத்து பொருளும் விற்றுரும், அதில் நம்ம எக்ஸ்ட்ரா ப பத்து இருபது பொருள் வாங்கி கடையில் நிரப்பி வைக்கணும்னு நினைக்கிறான். அடுத்து அதில் விற்கிற காசில் வந்து நம்ம சின்ன பிள்ளைங்க படிக்கிற மாதிரி புக்ஸு, ஸ்டேஷ்னரி ஐட்டம் அதை மாதிரி வாங்கி வைக்கணும். அதில் ந கொஞ்சம் பரவாயில்லாமல் லாபம் கிடைக்கும். அந்த லாபத்தில் கிடைக்கிற காசை வச்சு நம்ம விலை உயர்ந்த பேனாக்கள் வந்து வாங்கி கடை ஃபுல்லாக வச்சிட்டோம்னா நல்லா விற்கும். அந்த பேனாக்கள் விற்கிற காசில் வந்து கொஞ்சம் டபுளாக நமக்கு லாபம் கிடைக்கும். அந்த டபுளாக கிடைச்ச லாபத்தை வச்சு நம்ம வந்து கையில் போடுற வாட்ச் வாங்கி விற்போம். அந்த மாதிரி வாட்ச் விற்கும்போது நமக்கு நல்ல டபுளுக்கு ட்ரிபிளாக லாபம் கிடைக்கும். அந்த லாபத்தில் பட்டு துணி, காட்டன் துணி, இந்த மாதிரி வெரைட்டிஸாக துணி வாங்கி ச விற்கணும். அதில் நமக்கு நிறைய ட்ரிபிளாக நல்ல லாபம் கிடைக்கும் போது நம்ம ஒரு பெரிய பங்களா ஊருக்கு நடுவில் கட்டணும். அப்புறம் மூணு வருஷம் கழித்து நம்ம ஒரு ஃபேக்ட்ரி தொடங்கணும். அந்த ஃபேக்ட்ரியில் நமக்கு கீழே ஆயிரம் பேர் வேலை பார்க்குற மாதிரி தொடங்கணும். அதில் நிறைய லாபம் கிடைக்கும். அந்த காசில் நம்ம நமக்கு கீழே வேலை பார்க்குறவங்களுக்கு சேல்ரி போடணும். அது அவங்க மனசு மகிழ்கிற மாதிரி, குளிர்விக்கிற மாதிரி சேல்ரி போட்டால் தான் அவங்க நமக்கு நல்லா வேலை பார்ப்பாங்க. அதில் கொஞ்சம் மிச்சமாகிற காசில் வந்து ஃபுட் டொனேஷன், ட்ரெஸ்ஸு டொனேஷன் பண்ணுறது, இல்லை இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறான். அப்புறம் ஊர் திருவிழா திருவிழா வரும். அந்த திருவிழா வந்து மக்கள் வந்து அமர்ந்து பார்க்கக்கூடிய இசை கச்சேரி, பல ஊர்லேருந்து பலவிதமான இசை கலைஞர்களை கூட்டிகிட்டு வந்து இசை கச்சேரி நடத்தணும். அப்புறம் நடன கச்சேரி நடத்தணும். இதெல்லாம் நம்ம நடத்தும்போது ஊர் மக்களை நம்ம நிறைய மனசில் ஆழமாக பதிஞ்சிருவோம். எல்லோரும் நம்ம புகழை தான் பாடுவாங்க, நம்ம பெருமையை தான் பேசுவாங்க. பல ஊர்லேருந்து பல பணக்காரங்க அவங்க பொண்ணுகளை கூட்டிகிட்டு வந்து என் பொண்ணை கெட்டிக்கோங்கன்னு சொல்லுவாங்க. நான் அந்த பொண்ணில் என் மண் மனசுக்கும் கண்ணுக்கும் பிடிச்ச மாதிரி பொண்ணை செலக்ட் பண்ணி நான் கல்யாணம் பண்ணிக்குவேன். அவள் என்ன தான் வசதி வாய்ப்பாக வளர்ந்தாலும், செல்லமாக வளர்ந்தாலும் நான் சொல்கிறது தான் கேட்கணும். நில்லுனா நிற்கணும், உட்காருனா உட்காரணும். அவள் சுயமாக எதுவும் யோசிக்கவும் கூடாது, பேசவும் கூடாது, எதுவும் செய்யவும் கூடாது. அப்படி மீறி அவள் அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு போகணுன்னு ஆசைப்பட்டால் நான் விட மாட்டேன். அவள் ஐயோ நான் தெரியாமல் உங்கள்கிட்ட கேட்டுட்டேன், இனிமேல் அப்படி கேட்க மாட்டேன்னு என் காலை பிடிச்சி கெஞ்சணும், கதறணும், அழணும். நீ இப்படி வந்து தப்பு செய்யலாமா, அறிவு இருக்கான்னு சொல்லி நான் என் காலால் அவளை எட்டி உதைக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே உண்மையிலே எட்டி உதைச்சிட்டான். அவன் காலுக்கு கீழே அந்த அழகு பொருட்கள், கண்ணாடி பொருட்கள் அப்படி சில்லி சில்லியாக உடஞ்சி நொறுங்கிருச்சு. அதை பார்த்தோன்னே ஐயையோ நம்ம வந்து கனவுலே கோட்டையை கட்டி இப்படி வம்பாக்கிட்டோமே, பேராசை பெருநஷ்டமாக ஆச்சே அப்படின்னு அவன் ஃபீல் பண்ணுறான். இருக்கிறத விட்டுட்டு பறக்க ஆசைப்பட்டுட்டேனே அவன் ஃபீல் பண்ணுறான். இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுதுன்னு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Velsaran. Bye, thank you.